இந்த ஒப்பாரி வந்து நம்ம நல்லா பிழைக்கலை, நம்ம ஒரு வசதி வாய்ப்பாக இல்லைன்னா நம்ம அண்ணன் அண்ணன் தம்பி வந்து ஒரு நல்ல காரியம் எது ஒரு ஆவ தேவைக்கு நம்மளை முன்னுக்கு வைக்க மாட்டாங்க. நம்மளும் இப்போ காசு பணத்தோடு நல்லா ஒரு இதாக இருந்தால் என் தங்கச்சி வரணும், என் நாத்தனா வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த ஒப்பாரி. அன்னைக்கு பழனி மலை மேலே, பழனி மலை மேலே பைப்பு வச்சா தண்ணி வரும், பைப்பு வச்சா தண்ணியிலே பணமா மிதந்து வரும், என்ன பெத்தப்பா ரெண்டு பத்திரங்க உட வர. பணம் பணத்தை கணக்கு பண்ணி, பணத்தை கணக்கு பண்ணி பத்திரத்தை ரத்து பண்ணி பங்க புழைச்சிருந்தா என்ன பெத்தாப்பா என்ன பார்த்தா மதிப்பாக, உங்க மக்க என்ன பக்கருந்தும் தேடுவாக. பணம் பணத்தை கணக்கு பண்ணி பத்திரத்தை ரத்து பண்ணி பங்க புழைக்கலென்ன. என்ன பெத்தாப்பா என்ன பார்த்தா மதி கேளப்பா, உங்க மக்க என்ன பக்கருந்தும் தேடலப்பா. இன்னைக்கு கருந்த மலை மேலே, கருந்த மலை மேலே கரண்டு வச்சா தண்ணி வரும், கரண்டு வச்சா தண்ணியிலே காசாமி தந்து வரும், ரெண்டு காகிதங்க உட வர. பணம் காசை கணக்கு பண்ணி காகித தேரத்து பண்ணி கருத்தா புழைச்சிருந்தா என்ன பெத்தப்பா உங்க மக்க என்ன கண்ட மதிப்பாக கணக்குடனே தேடுவாக. பணம் காசை கணக்கு பண்ணி காகித தேரத்து பண்ணி கருத்தா புழைக்கலென்ன.
இன்னும் பெத்தப்பா என்ன கண்ட மதி கேளப்பா, உங்க மக்க என்ன காணக்கூட நேதடலப்பா. இன்னைக்கு தங்க படி கிணறு என்ன பெத்தப்பா தவதி காணல்லதன்னே. பணம் தாவிச்சா குடி போமின்னா தாவிச்சா குடி போமின்னா இந்த தங்கமலை வெடரிக தாடி ஏடித்தே நின்னாயே. பணம் தாடிக்கு பயந்து இல்லோ தாடிக்கு பயந்து இல்லோ தாளமரமானி நீ வெத்த மகனம் தருமர்கையும் புவானே. பானைக்கு வெள்ளி படி கிணறு வெள்ளி படி கிணறு வீதத்துக்கு நல்லதன்னே. அப்பா நாங்க வேறு தா குடி போமின்னா வேறு தா குடி போமின்னா இன்னும் பெத்தப்பா இந்த வெள்ளி மலை வெடரிகு வெடி எடுத்தே நின்னாயே. அப்பா நான் வேடிக்கை பயந்து இல்லோ வேடிக்கை பயந்து இல்லோ வேல மரமானே விமர்கையும் புவானே.